Hi, welcome to Spark Kitchen. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரெட்டை வச்சு பொதுவாக ஆம்லேட்டு, சாண்ட்விச் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருப்போம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரெட்டை வச்சு நல்லா மொறு மொறுன்னு பக்கோடா ரெடி பண்ணலாம்.
சொல்லி போதும் சொல்லுன்ட்டு நான் முடிச்சுட்டு வந்துடலாம். என் மருமக கொடுங்கப்பா.
சூப்பராக இருக்கு.
பாருங்கள், சின்ன பசங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா மொறு மொறுன்னு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ப்ரெட் எடுத்திருக்கேன். ப்ரெட்டு வந்துட்டு அப்படியே சேர்க்காம இந்த மாதிரி தண்ணியில் நல்லா டிப் பண்ணிவிட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் நல்லா புழிஞ்சு ட்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒம்பது ப்ரெட்டு எடுத்திருக்கேன். ஒம்பது ப்ரெட்டுமே இந்த மாதிரி தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு நல்லா புழிஞ்சு தண்ணி சத்தே இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்க போகிறோம். இது வந்து மைதா ப்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா ப்ரெட்டு, கோதுமை ப்ரெட்டு எதில் வேணாலுமே செய்யலாம். இந்த எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி புழிஞ்சிட்டு நல்லா ட்ரையாக வச்சுருக்கணும். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவிட்டு நம்ம இந்த carrot பீட்ரூட்லாம் துருவோம் பார்த்தீங்களா, அதில் நல்லா துருவி எடுத்துக்க போகிறோம். துருவி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே சேர்க்காம இதை தண்ணி ஊற்றி இதை நல்லா நல்லா வாஷ் பண்ணி போகிறோம். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெட்டு வந்து தண்ணி இல்லாமல் எந்த அளவுக்கு ட்ரை பண்ணி எடுத்துருக்கோமோ அதே மாதிரி நம்ம இந்த கிழங்கையும் நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ப்ரெட் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் நம்ம இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம். இப்போ இது கூட இதே மாதிரி கேரட்டும் துருவி வச்சுருக்கேன். அது நான் ஒரு carrot துருவிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி இந்த மாதிரி உதுத்து வச்சுக்கணும், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா நைஸாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். நான் பசங்க சாப்பிட்றனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அடுத்தது மசாலாலாம் சேர்த்துடலாம். நான் அன்றைக்கி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம் தூவிட்டு அது கூட கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நாலு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். உரப்பு கூட வேணும்னா நீங்கள் சில்லி பவுடர்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது இப்போ பக்கோடாக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ கடைசியாக நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இதில் தூவிடலாம். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம் கையை வச்சு. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு தண்ணி ஊற்றிட வேண்டாம். தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் ட்ரையாகவே பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா வெங்காயத்தில் உள்ள தண்ணிலாம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு பிசைஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்படுச்சுன்னா நம்ம ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா அப்புறம் ரொம்ப தண்ணியாயிரும். இதில் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு மட்டும்னு இல்லை, பீட்ரூட்டு, முள்ளங்கி இது எல்லாமே நம்ம இதே மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கலாம். முள்ளங்கி மட்டும் வச்சு கூட எப்படி பக்கோடா பண்ணுறதுன்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கோம். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ லைட்டாக தண்ணி தேவைப்படுது. இப்போ லைட்டாக நம்ம தெளித்து இதை மறுபடியும் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப தண்ணி ஆயிட வேண்டாம். தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா எண்ணெய் குடிக்கும். அதே சமயத்தில் ரொம்பவும் திக்காகாமல் இப்படி எடுத்து போட்டோன்னா அப்படியே லூஸாக விழுகணும் மாவு. இந்த இந்த பக்கம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். இதில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட போகிறோம். இது வந்து உருட்டி போடணும், வேறு ஷேப் பண்ணணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. நம்ம பக்கோடா போடுறதுக்கு வந்து இப்படி எடுத்து கையில் எடுத்து சும்மா ரேண்டமாக அப்படியே தூவி விட்டோம்னாவே பக்கோடா ஷேப்பு கரெக்டாக வந்துடும். ஸ்டவ் வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டு இது ரெண்டு சைடுமே நல்லா வெந்து கலர் இந்த அளவுக்கு மாறி வந்ததுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துடலாம் எண்ணெயிலேருந்து. கலருக்குன்னு சொல்லி நம்ம எதுவுமே சேர்க்கல, ஆனால் பார்க்கும்போதே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே மாதிரியே இன்னும் இருக்கிற மாவெல்லாம் நம்ம எண்ணெயில் சேர்த்து அதே மாதிரி பொரித்து எடுத்துக்க போகிறோம் பக்கோடா. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு ப்ரெட்டு பக்கோடா. நீங்கள் வெறும் Onion இதை வச்சு பண்ணுறதை விட இந்த மாதிரி ப்ரெட்டு சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா அந்த ப்ரெட்டில் உள்ள இனிப்பு, வெங்காயம், பச்சை மிளகா காரம், அதாவது எல்லா டேஸ்ட்டுமே அதில் இருக்கும். இனிப்பு, காரம், புளிப்புன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த பக்கோடாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டு சின்ன குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க அவங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பராக இருக்கு.